செய்யணும், நிறைய பேருக்கு உதவி செய்யணும்னு சொல்லிட்டு தான் நான் இங்க வந்தேன். சரியா? ஆனா என்னைய இந்த மாதிரி ஒரு விஷயத்த நீ செய்ய வச்சிருக்க புரோக்கர். நான் சொல்றதோட அர்த்தம் உனக்கு இப்ப புரியாது. மனசாட்சிக்கு கட்டுப்பட்டவன் நான். சரியா? மனசாட்சிக்கு கட்டுப்பட்டவ, பாவம் பார்க்கிறவ. ஐயோ பாவம், ஒரு தவறு செஞ்சுட்டா கூட ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோமே, கடவுள் நமக்கு என்ன தண்டனை கொடுக்க போறாரோ அப்படின்னு பயப்படுறவ நான். கடவுளோட தண்டனைக்காக பயப்படுறவ. அப்படியாப்பட்ட என்ன ஓப்பனா சொல்லட்டுமா, ஒரு பாவத்தை செய்ய வச்சிருக்க நீ வச்சிருக்க. நான் என்ன பண்ணுவேன்? நான் என்ன பண்ணுவேன்? உனக்கு எப்படி சொன்னா புரியுமோ அப்படிதானே சொல்லணும். சரியா? உனக்கு எப்படி சொன்னா உனக்கு புரியுமோ நான் அப்படிதானே நான் உனக்கு சொல்ல வேண்டியது இருக்கு. ம்? என்னை பொறுத்த வரைக்கும் நீ ஒரு செத்த பாம்பு. செத்த பாம்பை திருப்பி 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 அடிச்சுக்கிட்டு இருக்கேன் நான். சரியா? ஏன்னா நீ போனா கூட மக்கள் ஏதாவது ஒரு நேரத்துல கூட உனக்கு பாவம் பாத்திரக்கூடாது இல்ல. என்னடி கவி, உனக்கும் தான் சொல்றேன். ரொம்ப பேசுனியா இன்னைக்கு? போய் பார்க்குறேன். போய் பார்த்துட்டு வலுவா ஆதாரத்தை ஏறுறேன். சரியா? நீங்கெல்லாம் அதாவது.